ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Crazy wife தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பயமாக இருக்குது. இவன் எப்போ பார்த்தாலே ஏதாவது இந்த தோசை தவ இருக்குல்ல, அதுலேயே அடிக்குது. ஓகே, கேம்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஈஸி மோடில் வச்சுட்டேன். ஏன்னா லாஸ்ட் இயரில் கூட ஆடியிருக்கேன் இந்த கேமை. பட் எனக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல விளையாடி, அதனால. ஓகே, இந்த இடத்தா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகமே வருது. ஓகே, எங்கே முன்னாடி இருக்காங்க. இந்த ட்ராவலை பார்த்தேன் நான். பட் ஆனால் ஒன்றுமே இல்லை இங்கே. அதனால நம்ம வந்து மேலே போகலாம். பட் ஆனால் மேலே வந்து அவள் போயிருக்காளே மேலே, என்ன பண்ணுறதுன்னே பயமாக இருக்குது கொஞ்சம். சரி ஓகே, கீழே தேடலாம். பார்த்துட்டாடா இவ கத்துத்தோடு பெரிய தலைவலிங்க. ஓகே, இவ வெளியே போயிட்டோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இங்கே மேலே தேடின்னு வந்தேன். பட் ஆனால் ஒரு பொருள் கூட ட்ராவை ஓப்பன் பண்ணல. ஓகே, இப்போ வந்து வெளியே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கிச்சனில் வந்து பாஸ்வேர்டு கிடச்சிச்சு. இது வந்து நான் டோர் எஸ்கிப் தான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இந்த டோர் எஸ்கிப்பில் நம்ம பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து க்ரோபாரை நான் எடுத்துட்டேன். ஏன்னா இது டோரை உடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், இவ என்ன ஏங்க இது ஒரு பக்குங்க. ஓகே, அங்கே இருக்க டோரு இங்கே வச்சிடலாம். அப்புறமா தொத்து தொத்து தொத்தினே இருக்கிறாங்க. இங்கே இடத்துல நான் தேடிட்டேன் மொத்தத்தையும். ஆனால் இந்த ரூமில் தான் தெரில.
உள்ள விட்டு கழுத்துல மாட்டுவாங்க, மாலை மாதிரி மாட்டிக்குவாங்க.
ஓகே, இந்த ரூம்குள்ளே அநேகமாக இருக்காது. எதுக்கும் தேடிக்கலாமே அப்படின்னு. இதுக்குள்ளே இருந்தால் இல்லைன்னா இதுக்குள்ளே இருந்தால் அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நம்ம வெளியே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டோருக்கு கிடச்சிச்சு. ஓகே, நம்ம கீழே யூஸ் பண்ணலாம். மாட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மாட்டலையா? அடடாடடா, இது ஒரு பக் ஆச்சே. ஓகே, நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செயின் கட்டுறதுக்குன்னா பார்க்காமலே போகிறாடா, இங்கே ஒழிக்கலான் இருக்குல்ல, பார்த்துட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வழியாக நம்ம கீழே போயிடலாம். பட் ஆனால் அவளை நம்ம மேலே வர வச்சுட்டா தானே இங்கே இருக்கிற நம்ம டோர் கீ, அந்த க்ரோபாரு, செயின் கட்டரெல்லாம் யூஸ் ஆகும்ல. என்னங்க அந்த பாரு பாரு, இங்கே பாரு, இங்கே வா. அது என்ன அங்கேயே பார்த்துக்கிது?
எனக்கும் இன்னும் ரெண்டு பேருக்கும்.
பார்த்துட்டேன். நான் இது வழியாக கீழே போயிடுவேன். அப்படியே கீழே போயிட்டோமா? லெஃப்டா ரைட்டா? இந்த இடத்துக்கு வந்தாலே குழப்பமாக இருக்கும் எனக்கு. ஓகே ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு க்ரோபார் தான் வேணும். எங்கடா போச்சு க்ரோபாரு? அதுக்குள்ளே இவன் வந்துட்டானா அவ்வளோதான் நம்ம கதை க்ளோஸ்.
உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுது இருக்குல்ல?
பார்த்துட்டா பார்த்துட்டா பார்த்துட்டேன், எங்கேருந்தையோ பார்த்துட்டா பார்த்துட்டா இருக்கா.
இத்தனை வருஷம் அவங்க உங்க வீட்டை மாப்பிள்ள.
ஏங்க இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பட் சிரிப்பாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்பீடாக ஓடுறோமா, அவள் ஸ்லோவாக வரலாம். அங்கே பாருங்க, இப்போ கூட கத்தி தான். ஓகே, நம்ம இது வழியாக வந்துட்டோமா?
சரி சார்.
அது என்ன, நான் போகிறதுக்கு மட்டும் தான். ஓகே, நம்ம மேலே அனுப்பிடலாம் வாங்க. ஓகே, நம்ம வந்துட்டோம்.
கோயம்புத்தூர் போயிருந்தா?
நான் எப்பவுமே எனக்கு ஈஸியாக இருக்கணும்ல இந்த கேமு, அதனால நான் இந்த வழியாக போயிடுவேன். ஃபஸ்ட்டு க்ரோபர் தான் எடுக்கணும். இது உக்காந்தே எடுக்கணும். இந்த பொருட்களெல்லாம் டென்ஷன் ஆகும் எனக்கு.
அவன் ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுவான்.
1 2 அவன் வந்துட்டான்னா சோன் கேட்டுச்சுன்னா டக்குன்னு திரும்பி பார்க்கணும்.
அந்த சர்ச்சையை நம்ம தொடர்பாக பேசுவோம், நம்மள மாதிரி ஜாலியாக முடிவாங்க.
இதுதான். ஓகே, செயின் கட்டுரு.
உயிரோட தான் இருக்கிறான்,
இதுவும் உக்காந்தா எடுக்கணுமா? உக்கார சிம்பிளை பாருங்களேன், டென்ஷன் ஆகுது. ஓகே, இதை போடு.
இருக்கிறான்.
பார்த்துட்டாடா, பார்க்கலையா?
சாக்லேட் வெளியே ஓட்டானே.
Hi, bye bye.
பிரச்சனை பெரிய பிரச்சனை பூகம்பத்தை அனுப்பி விட்டு
ஓகே, பாஸ்வேர்டும் எடுக்கலாம். இதுவும் எல்லா பொருளும் உக்காந்தா எடுக்கணும் போலக்கே.
அவனே அவனே ஓட்டான்.
பார்த்துட்டாடா, பார்த்துட்டா பார்த்துட்டா பார்த்துட்டா. ஏன்னா இவன் எப்போ பார்த்தாலே பார்த்துட்டே இருக்குது. என்ன ரிங்கா ரிங்கரும் சுத்தாடுறியா?
அவனே நிறைய அவரே யாரும்
சீக்கிரம் வா. வண்ட வண்ட பார்த்துக்கிறா.
இலக்கிய மன்றம் பேசுவார்.
ஏங்க அதில் போகாத மாதிரி ஒரு இரு ட்ரா இருக்குல்ல, அது அங்கே மாட்டிக்கினேன் நான்.
அதை கேட்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கணும்.
ஓகே, திருப்பி போகலாம், வேற வழி.
பசங்க வந்து பெரிய வாய்ஸ்லேயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இது என்னடா ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஆ, ஒர்க் ஆகுது. ஏ, இங்கே கூட ஒளியிற ஸ்பேஸ், ஒளியிற இடம் இருக்குப்பா. ஓகே, இங்கே வந்தேன் வந்தேன், திருப்பி அங்கேயே நிற்கிறான்.
இந்த ப்ளூடூத் நெக் பேண்ட் ஒன்று சஜஸ்ட் பண்ணீங்களா? ரேஞ்ச் பேட்டரி 28 வரும்.
ஏமா பொண்ணே பாரு, திருப்பி அதே இடத்துல மாட்டிக்கூடாது.
ஆனால் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக வரும். நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டீங்க.
ஏங்க இவ பார்த்தால பயப்படவே வேணாங்க. நம்ம ஸ்பீடாக ஓடுறோமா, ஆனால் ஹார்ட் மோடில் வச்சாதான் நம்மளை விட ஸ்பீடாக வருவா.
2 நாளுக்கு 3 நாளுக்கு தான் சார்ஜ் போடுவீங்க.
ஓகே, திருப்பி நான் இந்த வழியிலேயே போயிடுவேன். எப்படி? ஏன் நான் மேலே அனுப்பி வந்தால் கூட சரன்னு கீழே வந்துடுறாங்க.
பரவாயில்ல, அப்படியே போயிட்டு இருக்கு. இன்னும் பேர் ஆட் பண்ணலாம்.
டென்ஷன் ஆகிட்டு வா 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 வா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நான் என்ன பண்ணேன்னா எல்லாமே பண்ணிட்டேன் இந்த கேமில்.
இந்த வருஷம் தான் வச்சிருக்காங்க.
அந்த கீ இருக்குல்ல, அந்த டோர் கீ, அது வந்து நான் கிளிக் பண்ணேன்னா அது ஆகவே இல்லை.
இல்லை, 2 வருஷத்துக்கும் முன்ன பின்ன அவ்வளோதான் வருதுன்ற கம்மியாக தான் வருது.
அப்புறமா தான் வந்துச்சு.
வேணா கேட்டு நான் எடுத்து சொல்கிறேன் பாருங்க.
அந்த டோர் ஹேண்டில் இருக்குல்ல, அங்கே யூஸ் பண்ண நான் கரெக்டாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஈஸி மோட்.
நான் சொல்லிட்டாரு வரதராஜனுக்கு எனக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அவர் செய்கிற தவறை வந்து நான் திருத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அடுத்த கேமில் வந்து நம்ம கார் எஸ்கேப் பண்ணுவோம். அதில் வந்து நார்மல் மோடில் வைக்கலாம். நம்ம அளவுக்கு தான் ஸ்பீடாக வருவா, நம்மள மாதிரியே. இதில் ஈஸி மோடு ஊந்து ஊந்து வந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.